ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாக பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவுமே சரி வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய சிக்கன் fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக காய்கறி வீட்டில் இருந்தாவே போதுங்க, நம்ம பிள்ளைங்க கடையில் வாங்கி கொடுக்குற அதே டேஸ்ட்டோட நம்ம செஞ்சு தரலாம். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு பெரட்டி பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. அரை கிலோ பாஸ்மதி அரிசி அது வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி தேவையான மசாலா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, கரம் மசாலா, மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து காய்கறி பார்த்தீங்கன்னா கேரட், குடமிளகா, கோஸு, அதுக்கப்புறம் பீன்ஸ். இது மட்டும் தான் நம்ம வீட்டில் இருக்க காய்கறி வச்சு சூப்பராக வந்து சிக்கன் fried rice வந்து செஞ்சிடலாம். இதே தான் வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லையுமே போடுவாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே நல்லா ஆரோக்கியமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். இப்போ ரைஸ் வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம சாப்பாடு எல்லாமே வடித்து தான் வச்சுருக்கோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா பொரிச்சு தான் வச்சுருக்கோம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நம்ம கடைசியாகவும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாமே அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கி வெந்திருக்கணும். முக்கால் வாசி வேகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். காய்கறி பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி செய்யும் போது நம்ம எண்ணெயில் வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணால் கூட நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துடும். ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு வேக வச்சா காய்கறி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். கரெக்டாக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த காய் எல்லாமே வெந்துடும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் இந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கரம் மசாலாவும் அந்த காய்கறி நல்லா ஒன்றா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கிடணும். இது கூட நம்ம வடித்து வச்சிருக்க சாப்பாட்டையுமே சேர்த்துடலாம். நம்ம fried rice கடையெல்லாம் எப்படி கிளறுவாங்க அதே மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அந்த சாப்பாடு காய்கறி எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகணும். சாப்பாடு பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் வடித்தா மட்டும்தான் இந்த மாதிரி fried rice வந்து உதிரி உதிரியாக நல்லா நமக்கு வரும். நம்ம வேகாமே எடுக்கக்கூடாது, நல்லா குழச்சி விடக்கூடாது. கரெக்டான பதத்தில் நம்ம வேக வச்சு வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு வந்து fried rice வந்து கிடைக்கும். இப்போ காய்கறி கூட நல்லா அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துருந்தேன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த காய்கறி ரைஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனையுமே இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் பிச்சு பிச்சு குட்டி குட்டியாக இருக்க சிக்கனை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சாப்பிடும்போது எல்லாத்துக்குமே நல்லா அந்த வாயில் வந்து கடிபடும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எலும்பு இல்லாத சிக்கனை வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இதில் சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நான் பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாத்தையுமே இந்த சாப்பாடு கூட சேர்த்துட்றேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்ச எண்ணெயில் ஒரு மூணு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதே ஃப்ளேவரோட நமக்கு சூப்பராக சிக்கன் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். வீட்டிலேயே தாராளமாக நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு தரலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இந்த எண்ணெய் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துட்டு நல்லா fried rice வந்து கிளறி விட்டு இறக்கி சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான fried rice வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you friends.